கடல் யதுராஜனே கேளு, இந்த கடல் பாக்குறோமே, அதோட ஆழம் கண்டுபிடிக்க முடியுமா? அகலம் கண்டுபிடிக்க முடியுமா? இங்கே இருந்து பாக்குற போது அலைகள் தெரிகிறது உனக்கு, நடுக்கடல்ல அலையே இருக்காது, அது தெரியுமா உனக்கு? அப்படின்ன பொழுது ஆமா, அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்க அப்படின்ன பொழுது அவர் சொல்றார், ஒரு பெரு வெள்ளம் பெருகிறதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு 10-15 ஆறுல இருந்து தண்ணியா மலையில இருந்து வர தண்ணி எல்லாம் சேர்ந்து அந்த கடலுக்குள்ள போறது. அதுக்காக அந்த கடலினுடைய மட்டம் உயர்கிறதா? இல்லை. பெரு வெள்ளம் எங்கெல்லாமோ ஒரு நாடு பூரா மழை பெஞ்சு கொட்டு கொட்டுன்னு கொட்டி எல்லா தண்ணியும் கடலுக்குள்ளதானே போறது. அப்ப கடலினோட மட்டம் உயர்ந்து அது கரைக்கு வந்துட வேண்டாமா? வரவே வராது. அது நீ எத்தனை வெள்ளம் உள்ள போனாலும் அதே இதுலதான் இருக்கும். சரி, நல்ல வெயில் காய்கிறது, அந்த மாதிரி கோடையில இப்ப கொஞ்சம் தண்ணி இங்க கொட்டினோம்னாக்கா சூரிய வெப்பத்துல அப்படியே அது காஞ்சு போயிடும். அப்படி பார்க்க போனா அந்த சூரியனுடைய கடும் கோடை வெயில்ல கடல் என்ன ஆகணும்? வத்தி போக வேண்டாமா? கொஞ்சமான குறையுதா? ஆனா அது சொல்கிற உண்மை என்ன தெரியுமா? நீ வந்து சுகம் வந்துருச்சுங்கிறதுக்காக ஒரேடியா குதிக்காத, துக்கம் வந்துருச்சுங்கிறதுக்காக ஒரேடியா அத பாதாளத்துல போய் சுருங்கி போய் உட்கார்ந்துக்காத. இதெல்லாம் வாழ்க்கையில ஒரு அலை எப்படி வர்றது போறது வருது போறது, அது போல இதெல்லாம் வரும். வாழ்க்கைன்னு இருந்தா சுக துக்கங்கள், இரவு பகல், எத்தனையோ மாற்றங்கள் வரும். ஆனால் நீ ஸ்தித பிரக்ஞனாக எந்த விதத்திலும் உனக்குள் எந்தவித மாறுதல்களும் மாற்றங்களும் வரக்கூடாது. ஏன்னா உனக்குள்ளே இருப்பவன் பரபிரம்மம், அதுதான் உன்னுடைய உயிர், அதுதான் நீ. நீங்கிறது இந்த சரீரம் அல்ல, உனக்குள்ளே இருக்கிற அந்த ஆத்மாங்கிறத புரிஞ்சுக்கோ.